இந்த ரொம்ப குறைஞ்ச விலையில் இருக்கிற ஐபாடு இல்லை இல்லை T W S earbuds பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு சர்ப்ரைசிங்காக இருந்த விஷயம் வந்து இதோட பில்ட் குவாலிட்டி அண்ட் சைஸ். இது பார்த்தோன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம். அப்புறம் இதோட ஃபினிஷ் பார்த்தா கீழே வந்து மேட் ஃபினிஷும், பாக்ஸோடது நான் சொல்கிறது, கீழே மேட் ஃபினிஷும் மேலே வந்து கிளாஸி ஃபினிஷும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அதுவும் இந்த விலையை கன்சிடர் பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுக்கடுத்து உள்ளே இருக்கிற இயர்பட்ஸ் பார்த்தோன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டுக்கும் வந்து தனித்தனியாக இந்த சைடில் சீட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் சார்ஜிங்கில் போடும்போது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். இதோட சைஸும் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. பட் இதில் வந்து அந்த காதில் போடும்போது பட்ஸ்க்கு ஒரு எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கொடு டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்டிக் பில்ட்டாக இருக்குது. இதுவுமே வந்து ஒரு கையில் ஹோல்டு பண்ணுற பகுதி வந்து மேட் ஃபினிஷ் மாதிரியும் காதில் வைக்கிற பகுதி வந்து கிளாஸியாகவும் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இது காதில் வேர் பண்ணும்போது போட்டுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் அந்த டிப்ஸ் வச்சுருக்கிற பட்ஸ் மாதிரி வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை இனிஷியலாக பயன்படுத்தும் போது. பட்டு லாங்கர் டைமில் பயன்படுத்தும் போது கொஞ்ச நேரத்தில் பழகிடுது. இது வந்து ஒரு அறநூறுபா ப்ரைஸ் ரேஞ்சில் இதோட கால் குவாலிட்டி நல்லா இருக்குது, சிக்னல் ட்ராப் ஆகலை. அதே மாதிரி வந்து அந்த பக்கம் இருக்கவங்க இது போட்டுட்டு பயன்படுத்தணும் இது வரைக்கும் யாருமே வந்து சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லவே இல்லை. நம்ம இயர்பட்ஸில் பேசுகிறோம் அப்படின்றது அவங்களுக்கு சென்ஸ் ஆகலை. அதனால் இதில் கால் குவாலிட்டி இப்போதைக்கு இனிஷியல் இம்ப்ரெஷனில் நல்லா தான் இருக்குது. மியூசிக் இல்லைன்னா வீடியோ படம் பார்க்கும்போது ஆடியோ குவாலிட்டின்னு பார்க்கும்போது படம் பார்க்கும்போதெல்லாம் நல்லா தான் இருக்குது ஆடியோ செப்பரேஷன்லாம். பட் மியூசிக் கேட்கும்போது பேஸ் வந்து பயங்கர ஹெவியாக இருக்க மாதிரி தெரியுது. இதில் டச் கண்ட்ரோல்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. பேட்டரி பற்றி பேசும்போது இந்த விலையில் இருக்கிறதுல பேட்டரி பற்றி நம்ம யோசிச்சோன்னா முதல்ல வந்து சூடாகவும் சேஃபாக இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணதில் ஒரு ஒன் வீக்கில் பெருசாக சூடெல்லாம் ஒன்றும் ஆகலை. பேட்ரி வந்து ஒரு மணி நேரம் கால் பேசும்போது டுவெண்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிது. அதனால் இந்த பட்ஸோட பேட்ரி லைஃப் வந்து, அதாவது தொடர்ந்து கால் பேசுகிறேன், சம்டைம்ஸ் வந்து இன்டர்வியூலாம் பண்ணுவோம் ஆடியோலேயே, அது மாதிரி பண்ணும்போது ஒன் ஹவர் பேசுனதில் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன் ஆகிருந்தது. அப்போது கால் பேசும்போது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் இதை வந்து கன்டினியூஸாக பயன்படுத்தலாம். இந்த கேஸோடு சேர்த்து பயன்படுத்தினா எவ்வளோ வருது அப்படின்றது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். கேஸில் ஒன்றும் அவ்வளோ பவர் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அது லாங் டேர்ம் ரிவ்யூ பண்ணும்போது அது தெரியும்.
ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. இது வாரண்டி கிளைம் பண்ணுறதுக்கு அந்த பாக்ஸ் பின்னாடி இருக்கிற இந்த இது கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணி அதை நம்ம வந்து கிளைம் பண்ணுறதுக்கு அதுக்கு இருக்கிற ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி போட்டாக்கா அதுக்கப்புறம் மெயில் வருது. இதில் எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபான்னு போட்டிருக்காங்க. நான் வந்து ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட்டில் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அமேசான்லேயும் மற்ற பிளாட்ஃபார்ம்லேயும் இதே மாடல் இந்த Hammer Ultrapods அப்படின்றது அறநூற்றி ஐம்பது ரூபா எழுநூறுபாய்க்குள்ள கிடைக்கிற மாதிரி இருக்குது. பாக்ஸ் கண்டென்ட்டுன்னு பார்த்தோன்னா உள்ளே வந்து இந்த இயர்பட்ஸ் இருக்குது. அப்புறம் சார்ஜிங்க்கு ஒரு குட்டி கேபிள் கொடுத்துருக்காங்க. மேக் இன் இந்தியான்னு போட்டிருக்காங்க. நொய்டாவில் பண்ணுறோம் சொல்லி ஃபேக்ட்ரி அட்ரஸ் இருக்குது. மார்க்கெட்டிங் அண்ட் கம்பெனி அட்ரஸ் வந்து பானிபட்டில் இருந்துன்னு போட்டிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. நான் நெக் பேண்ட் தான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். அந்த நத்திங்கோட சிஎம்எஃப் நெக் பேண்ட் ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணேன். அது ஒழுங்காக அதுக்கு மேலே தாங்கலை நமக்கு. அதனால் இது ட்ரை பண்ணியிருக்கேன். லாங் யூஸில் இது எப்படி இருக்குது, வாரண்டி ஏதாவது பிரச்சனை வருதா, கிளைம்லாம் எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் பயன்படுத்தினா தான் தெரியும். ஸோ லாங் ரன்னில் எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு லாங் டேர்ம் ரிவ்யூ போடுறேன். அது பார்க்குறதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லோ ப்ரைஸில் குறைஞ்ச விலையில் இயர்பட்ஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.